இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, நாமெல்லாம் நிறைய பேர் பக்தர்கள், ஏதோ ஒரு கடவுளை நம்புகிறவர்கள். இப்போ எனக்கு இப்போ அடிக்கடி இந்த வந்து போகிற கேள்வி என்ன அப்படின்னா, உலகத்தில் அரசியல் காரணங்களுக்காக நடந்த சண்டைகளை விட உலகம் முழுசும் பார்த்தீங்கன்னா இந்த கடவுள் பேரால் நடக்கிற சண்டைகள் தான் ரொம்ப இன்னைக்கு அதிகமாக ஆயிட்டிருக்குது. இப்போது கடவுள் எத்தனை பேராக இருக்க முடியும்? ஒன்றுக்கு மேலே கடவுள் அப்படின்னா கடவுளே கிடையாது. இது என்னுடைய பார்வை. நாம் பல பேர் பேர்களில் வேணா அழைக்கலாமே தவிர கடவுள் ஒருவராகத்தான் இருக்க முடியும். ஒரு முறை குருநானக் அவர்கள் அவர் ஊர் ஊராக அலைந்து திரிந்து தன்னுடைய போதனைகளை போதித்தவர். ஒரு நாள் அப்படி போதித்து கொண்டு வந்த ஒரு மாலை பொழுதில் களைப்பு காரணம் ஒரு கோவிலிலேயே படுத்து தூங்கிவிட்டார். அவர் படுத்து தூங்கியது என்ன செய்து விட்டார்கள், தன்னுடைய அழுக்கு கால்கள் அந்த கர்ப்ப கிரகத்தை பார்த்து இருக்கிறபடி படுத்து தூங்கிவிட்டார். கோயிலுக்கு பொறுப்பானவர்கள், ஏனைய வழிபாடு செய்கிறவர்கள்லாம் வந்து இவரை அடி அடின்னு மொத்து மொத்துன்னு மொத்திட்டாங்க. என்ன தைரியம் ஐயா உனக்கு, கடவுளோட கர்ப்பகிரகம் இருக்கிற திசையை பார்த்து நீ அழுக்கு கால்களை வச்சுட்டு தூங்குறியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குருநானக் சொன்னாராம், கடவுள் இல்லாத ஒரு திசையை காட்டுங்கய்யா, நான் அங்கே காலை வச்சுக்கிறேன் அப்படின்னாராம். எல்லா திசைகளிலும் ஒவ்வொரு அணுவிலும் தூணிலும் துரும்பிலும் அவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. இந்த புரிதல் இல்லாத காரணத்தினால்தான் ஆளாளுக்கு நாம் ஒரு பேரை வைத்துக்கொண்டு அடிதடி சண்டைகளில் இறங்கி விடுகிறோம். ஒரு உருப்படியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாத பிறவிகளாகிய நாம் கடவுளை பாதுகாக்க போகிறோமா, கடவுளை நாம் காப்பாற்றப் போகிறோமா? இதுதான் நமக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்கு இன்னைக்கு. மணிவாசகர் கூட ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படிம்பார். இந்த உலகில் பலராக பார்க்கப்படுகிறவன், ஆனால் ஒருவனாக இருக்கிறவன். பலராக பார்க்கப்படுவதில் தவறு இல்லை. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படிம்பார். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றால் தென்னகத்திலே நாங்கள் அவனுக்கு சிவன் என்று பெயர் சூட்டி வணங்குகிறோம், ஏனைய உலகம் அவனை இறைவன் என்று அறிகிறது. இந்த புரிதல் தான் அவர்களை மகான்களாக மாற்றுகிறது. ஆம், நாங்கள் ஒரு பெயரை வைத்திருக்கிறோம், உலகம் அவனை இறைவன் என்று அறிகிறது. கிறிஸ்தவர்களினுடைய விசுவாச தந்தையும் ஆபிரகாம் தான், இஸ்லாமியர்களினுடைய விசுவாச தந்தையும் ஆபிரகாம் தான், யூதர்களினுடைய விசுவாச தந்தையும் ஆபிரகாம் தான். ஆனால் இந்த மூன்று பேருக்கும் இடையில் நடக்கிற சண்டை தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய, சிரியா போரா இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், ஈரானா இருக்கட்டும், அவ்வளவு பெரிய சண்டை. நண்பர்களே, கடவுள் பெயரால் சண்டையிடுகிறவர்கள் தான் கடவுளுக்கு மிகப்பெரிய அவமானம் செய்கிறவர்கள். கடவுள் பெயரால் சண்டையிடுகிறவர்கள் அவருக்கு பிள்ளைகளாக இருக்க தகுதி இல்லாதவர்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.